நான் சில பேரை கவனிச்சிருக்கேன், எக்கச்சக்கமாக ஃப்ரெண்ட்ஸை வச்சுருப்பாங்க. அப்பெல்லாம் எப்படி இவங்கனால மட்டும் இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸை வச்சுக்க முடியுது அப்படின்னு ரொம்ப யோசிச்சிருக்கேன். அப்போ தான் இந்த கதையை நான் கேள்விப்பட்டேன். ஒரு நாள் ஒரு டீச்சர் கிட்ட ஒரு ஸ்டூடெண்ட் போய் கேட்டிருக்கான், சார் நான் எத்தனை ஃப்ரெண்ட்ஸை வச்சுக்கலாம் அப்படின்னு. இந்த கேள்வியை சுத்தமாக எதிர்பார்க்காத டீச்சர் சிரிச்சுக்கிட்டே, சரி என் கூட வா அப்படின்னு அவனை கிரவுண்டுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காரு. அந்த கிரவுண்டுக்கு பக்கத்தில் ஒரு மாமரம் இருந்திருக்கு. அந்த மாமரத்தில் தொங்குற மாங்காவை இந்த பையன்கிட்ட காட்டி அதை பறி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பையன் அண்ணாந்து பார்த்துட்டு, எப்படி சார் இவ்வளோ ஹைட்டில் இருக்கிறத என்னால் பறிக்க முடியும் அப்படின்னு கேட்டிருக்கான். அதை கேட்ட அவரு, ம் உன் ஃப்ரெண்ட்ஸை யாராவது ஹெல்ப் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவனும் நேராக போய் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு வந்திருக்கான். அவங்கள நிற்க வச்சு அவங்க மேலே ஏறி இந்த மாங்காவை பறிக்க பார்த்துருக்கான். அப்பவும் அவனால் இந்த மாங்காவை பறிக்க முடியல. இதை அந்த டீச்சர் கவனிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. அவர்கிட்ட திரும்ப சொல்லியிருக்கான், இல்லை சார் இப்பயும் என்னால் இந்த மாங்காவை பறிக்க முடியல அப்படின்னு. அதுக்கு அந்த டீச்சர், ஓகே இப்போ வேணும்னா இன்னும் கொஞ்சம் பேரும் கூட நீ கூட்டிக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ அந்த பையன் போய் நிறைய பசங்களை கூட்டிட்டு வந்து நிப்பாட்டியிருக்கான். அவங்க எல்லாத்தையும் ஒரு பிரமிட் ஷேப்ல நிப்பாட்டி அவங்க எல்லாத்து மேலேயும் ஏறி அந்த மாங்காவை பறிச்சிட்டான். இதையும் அந்த டீச்சர் பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. கீழே இறங்கி வந்தவன் அவர்கிட்ட இந்த மாங்காவை கொடுத்துருக்கான். அவரு, இந்த விஷயத்தினால நீ என்ன கத்துக்கிட்ட அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த பையன், நம்மளால ஏதாவது ஒரு பெரிய விஷயம் பண்ண முடியலன்னா அதை பண்றதுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வேணும். அப்படி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாதான் எந்த மாதிரியான கஷ்டமான சூழ்நிலையிலையும் நமக்கு அவங்க உதவுவாங்க அப்படின்னு கத்துக்கிட்டேன் அப்படின்னு அந்த பையன் சொல்லியிருக்கான். இதை கேட்டு சிரிச்ச அந்த டீச்சர், இல்ல தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த டீச்சர் என்ன சொல்ல வராரு அப்படின்னு புரியாத அந்த பையன், நீங்களே சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு அந்த டீச்சர் என்ன சொன்னார்னா, இவ்வளோ பசங்களை கூட்டிட்டு வந்து நீ ஒரு விஷயத்த பண்ண, அதுக்கு பதிலா இத்தனை பேர்ல யாராவது ஒரு ஃப்ரெண்ட் அங்க ஓரமா சாட்சி வச்சிருந்த ஏணியை எடுத்துட்டு வந்தா அந்த மாங்காவை பறிச்சிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்துருந்தாங்கன்னா அவன் ஒருத்தனே போதும், மற்றவங்க யாரும் தேவையில்லை அப்படின்னு சொன்னாரு. நாம எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்கோங்கிறது முக்கியம் இல்லைங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு சரியான நேரத்துல சரியான அட்வைஸ் கொடுக்கறாங்களா அப்படிங்கிறது தான் முக்கியம். அதே மாதிரி நீங்களும் அவங்களுக்கு சரியான ஃப்ரெண்டா இருக்கீங்களா அப்படிங்கிறதும் முக்கியம். ஏன்னா ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது வெறும் சந்தோஷத்தை செலிப்ரேட் பண்றதுக்காக மட்டும் கிடையாது, நாம கஷ்டப்படும் போது நமக்கு துணையாகவும் நிற்கிறது தான். அதனால எத்தனை ஃப்ரெண்ட்ஸை வச்சிருக்கோம் அப்படிங்கிற கணக்கை விட்டுட்டு எந்த மாதிரியான ஃப்ரெண்ட்ஸை வச்சிருக்கோம் அப்படிங்கிறத மட்டும் கவனிங்க. Thank you. உன் வாழ்க்கை உன் கையில்.